உங்க கிச்சன்ல இருக்கக்கூடிய ஸ்பைசஸ்ல ஒரு முக்கியமான மூணு ஸ்பைசஸ்க்கு ஸ்பிரிச்சுவல் பெனிஃபிட்டும் இருக்கு அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? நிறைய பேர் இந்த உடலுக்கு நன்மை கிடைக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள்ல இந்த ஸ்பைசஸை வந்துட்டு நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். கிராம்பா இருக்கட்டும், சோம்பா இருக்கட்டும், ஏலக்காயா இருக்கட்டும், இதெல்லாமே உடலுக்கு நல்லது அப்படின்றத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். பட் நிறைய பேர் இதுக்குள்ள வந்து நிறைய ஒரு ஸ்பிரிச்சுவல் பெனிஃபிட் இருக்கு அப்படின்றதையுமே நம்புறாங்க. அப்படி நம்புறவங்களுக்கு தான் இந்த வீடியோ. என்னென்னதுல என்னென்ன ஸ்பிரிச்சுவல் பெனிஃபிட் இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். முக்கியமா நம்பர் ஒன் சின்னமன், பட்டை. ஸோ பட்டையில வந்துட்டு நல்ல ப்ராஸ்பரிட்டி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நம்மளுக்கு நிறைய பணம் கொண்டு வரக்கூடிய ஒரு பண்பு அண்ட் தன்மை வந்து இந்த பட்டையில இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஆப்வியஸ்லி பணம் வேணும்னா நம்ம தான் உழைக்கணும். ஸ்டில் இந்த மாதிரியான சின்ன சின்ன பிலீஃப்ஸ்லாம் வந்துட்டு இருக்கிற பட்சத்துல இந்த பட்டை அப்படின்றதுல தான் வந்துட்டு நல்ல ப்ராஸ்பரிட்டி இருக்குதான். ஸோ வாஸ்து சாஸ்திரா படி அதுல இருந்து வரக்கூடிய ஸ்வீட் பிளஸ் கொஞ்சம் நல்ல ஒரு காட்டமான அந்த ஒரு எனர்ஜி அண்ட் ஸ்மெல் இருக்குது இல்லையா, அது என்ன பண்ணும்னா வந்துட்டு கரியர்லயும் சரி வீட்லயும் சரி நல்ல ஒரு அபண்டன்ஸ் எடுத்துட்டு வரும், நல்ல பண வரவை வந்து கொண்டு வரும், நம்மளுக்கு ரொம்ப வெல்தியா இருப்போம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த சின்னமன் என்ன பண்ணுமா, நெகட்டிவ் எனர்ஜி எல்லாத்தையுமே அழிச்சிட்டு பாசிட்டிவ் எனர்ஜி மட்டும் நம்மளுக்கு கொண்டு வரும் அப்படின்னு நிறைய பேரால நம்பப்படுது. ஸோ இந்த சின்னமனை நிறைய நிறைய ரிச்சுவல்ஸ்ல பயன்படுத்துறாங்க. அதுல இருந்து வரக்கூடிய எண்ணெயா இருக்கட்டும், இல்ல அதுல இருந்து வரக்கூடிய அந்த அரோமாவா இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே வந்துட்டு பயன்படுத்துறதா பேசப்படுது. ஸோ இந்த சின்னமனை வந்து சாப்பிட்டா உடலுக்கு மட்டும் நல்லது கிடையாது, நம்மளுக்கு நல்ல ப்ராஸ்பரிட்டியுமே கொண்டு வருது. சும்மா ஒரு டப்பால போட்டு ஒரு இடத்துல வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதை தான் வந்துட்டு நிறைய இடங்கள்ல ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. நீங்களும் வேணா ட்ரை பண்ணி பாருங்க. நம்பர் டூ, ஏலக்காய். ஏலக்காய் அப்படின்னாலே அதுல இருந்து வரக்கூடிய நறுமணமே அவங்க நம்மளுக்கு ஒரு ஒரு பயங்கர ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை டெஃபினெட்லி கொடுக்கும். அதே மாதிரி தான் இந்த ஏலக்காயில என்ன ஒரு ஸ்பிரிச்சுவல் பெனிஃபிட் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம பட்டை மாதிரி தான் இதுல இருந்தும் நம்மளுக்கு நிறைய பண வரவு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நிறைய இடங்கள்ல வந்து இந்த ஏலக்காயை பயன்படுத்தி சில சில பூஜைகள்லாம் வந்து பண்றாங்க போல, அதனால அந்த இடத்துக்கு வந்து நிறைய பண வரவு வரும் அப்படின்ற மாதிரி. ஸோ நிறைய பேர் அவங்களுடைய அந்த பண டிராயர் இருக்கும் இல்லையா, அதுக்குள்ள இல்ல வந்து பர்ஸ்க்குள்ள இல்ல கையில பேகுக்குள்ள இந்த மாதிரி ஏலக்காயை கொஞ்சம் வச்சுக்கிறாங்க. எதுக்காகனா நல்ல பண வரவு இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில. நம்பர் த்ரீ, சாஃப்ரான், குங்குமப்பூ. ஸோ இந்த சாஃப்ரானுக்குமேவும் நல்ல பண வரவு கொண்டு வர மாதிரியான சக்தி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரால நம்பப்படுது. ஸோ இதையுமேவும் கேரி பண்ணிக்கிறாங்க கையில அப்படின்ற மாதிரி தான் பேசப்படுது. ஸோ இதுல இருந்து நம்மளுக்கு ஒரு நல்ல பெனிஃபிட் கிடைக்குதா கிடைக்கலையா அப்படின்றது எல்லாத்தையுமே தாண்டி அது வச்சிருந்தா அது கிடைக்கும் அப்படின்னு நம்ம மனசுக்குள்ள ஒரு நம்பிக்கை வருது பாத்தீங்களா, அந்த நம்பிக்கை தான் அதை வந்து எடுத்துட்டு வருது. உங்க உழைப்பும் வந்து அதை எடுத்துட்டு வரும். ஸோ அந்த நம்பிக்கையை வந்து இந்த பொருள் வச்சு மட்டும் இல்லாம எல்லா நேரமும் மனசுல வச்சுட்டு இருந்தோம், எல்லா நேரமும் நம்ம பாசிட்டிவாவே இருந்தோம்னா லைஃப் பாசிட்டிவா தான் இருக்கும். ஸ்டில் இந்த மாதிரியான பொருட்கள் மேல சில பேர் நம்பிக்கை வச்சு அதை வச்சு வந்துட்டு பணவரவு வரும் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய பேக்ஸ்குள்ளெல்லாம் வச்சுக்கிறத வந்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.